அபுதாபியில் முதல் இந்து கோவில் ஆரம்பம் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA TAMIL டிவியினூடாக இன்று பார்ப்போம். அபுதாபியில் முதல் இந்து கோவில் கோலாகலமாக நடைபெற்ற அடிக்கல் நாட்டு விழா, பதினான்கு ஏக்கர் கோவில். ஐக்கிய அரபு அமீரக நாடுகளில் தலைமையகமான அபுதாபியில் கட்டப்படும் முதல் இந்து கோயிலுக்கு அடிக்கல் நாட்டும் விழா இன்று சனிக்கிழமை இருபது நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இன்று கோலாகலமாக நடைபெற்றிருக்கின்றது. அந்த வகையில் கோயிலின் கர்ப்ப கிரகத்துக்கான அடிக்கல் நாட்டும் விழா இன்று நடைபெற்றிருக்கின்றது. சுமார் நான்கு மணி நேரம் வேத மந்திரங்கள் முழங்க நடைபெற்ற சிறப்பு பூஜைக்கு ஸ்ரீ அக்சர் புருஷோத்தமன் சுவாமி நாராயணன் அமைப்பின் தலைமை பூசாரி மகந்த சுவாமி மகராஜ் தலைமையில் தாங்கினார். பிரதமர் நரேந்திர மோடி கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் அபுதாபி சென்றிருந்த போது இங்கே இந்து மக்கள் வழிபட ஒரு கோயில் கட்ட அனுமதிக்குமாறு அந்த நாட்டு அரசிடம் கேட்டுக்கொண்டார். இதற்கு அபுதாபி அரசு சம்மதித்தது. பின்னர் அபுதாபி துபாய் நெடுஞ்சாலை அருகே புதிய இந்து கோயிலை கட்ட பதினான்கு ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டது. இந்த இடத்தில் ஏழு கோபுரங்களை கொண்ட மிகப்பெரிய கோயிலை கட்ட ஸ்ரீ அக்சர் புருஷோத்தம் அமைப்பு முன்வந்தது. உலகம் முழுவதும் சுமார் ஆயிரத்தி இருநூறு கோயில்கள் மற்றும் நான்காயிரத்துக்கும் அதிகமான ஆன்மீக வழிபாட்டு மன்றங்களை இந்த அமைப்பு நிறுவி பராமரித்து வருகின்றது. இந்த நிலையில் இந்த விழாவில் பங்கேற்ற ஐக்கிய அரபு அமீரகத்துக்கான இந்திய தூதுவர் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்த்து கடிதத்தை வாசித்து காட்டியிருக்கின்றார். அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது, அபுதாபியின் பட்டத்து இளவரசர் எனது அருமை நண்பர் ஷேக் முகமது பின் சைக் அல் நஹ்யான் அவர்களுக்கும் நூற்றி முப்பது கோடி இந்திய மக்களின் சார்பில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று அடிக்கல் நாட்டப்படும் இந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்ட பின்னர் இந்தியாவுக்கு ஐக்கிய அமீரகத்துக்கான கலாச்சார தொடர்புகளையும் உலகளாவிய மனித மாண்புகளையும் பிரதிபலிக்கும் ஆன்மீக அடையாள சின்னமாக விளங்கும். ஐக்கிய அரபு அமீரக நாடுகளில் வாழும் சுமார் முப்பத்தி மூன்று லட்சம் இந்தியர்களுக்கும் இதர கலாச்சாரங்களை பின்பற்றி வாழும் மக்களுக்கும் இந்த கோயில் ஒரு ஊக்கு சக்தியாக நிகழும் என நம்புகின்றேன் என தனது வாழ்த்து கடிதத்தில் பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் ஐக்கிய அரபு அமீரக நாடுகளில் வசிக்கும் பல்லாயிரக்கணக்கான இந்தியர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர் என்று நாங்கள் பார்த்த விடயம். ஐக்கிய அரபு அமீரக நாடுகளின் தலைமையகமான அபுதாபியில் கட்டப்படும் முதல் இந்து கோயிலுக்கு அடிக்கல் நாட்டு விழா இன்று சனிக்கிழமை இருபது நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இன்று கோலாகலமாக இடம்பெற்றிருக்கின்றது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA TAMIL டிவியினூடாக இன்று பார்த்திருந்தோம்.